வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா வளர்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருது, தேய்பிறை முகூர்த்தங்கள் எத்தனை வருதுன்னு தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வீடியோவில். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக எட்டு முகூர்த்த நாட்கள் வருகின்றது. எட்டில் ஐந்து முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம், மூணு முகூர்த்தம் தேய்பிறை முகூர்த்தம். முதல் முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் நான்காம் தேதி கார்த்திகை பதினெட்டு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் வருது. இது வந்து தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவ டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி கார்த்திகை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை வருகின்றது. இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை என்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி மார்கழி ஒன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் வருது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மார்கழி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மார்கழி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும். இது வந்து வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மார்கழி பதினைந்தாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் வருகின்றது. இது வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை முகூர்த்தம். நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.